Madurai தவெக மாநாட்டில் விஜயின் மெய்காப்பாளர்களால் தூக்கி வீசப்பட்ட அக்கட்சியின் தொண்டர் ஒருவர் விஜயின் மெய்காப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு பெரம்பலூர் மாவட்ட எஸ்பியிடம் குற்றச்சாட்டு அளித்துள்ளார்.
நடந்து முடிந்த தவெக ரெண்டாவது மாநில மாநாட்டுக்கு கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி போயிருந்தேன் மதுரைக்கு. இப்போ தவெக தலைவர் ரேம்ப் வாக் வரும்போது அவரை பார்க்கணுன்னு கிட்ட ரேம்ப் மேலே ஏறி கிட்ட போகும்போது பவுன்சர் என்னை மடக்கி தூக்கி கீழே தூக்கி வீசிட்டாங்க. அதனால நான் சுதாரிச்சுக்கிட்டு அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டேன். உடல் ரீதியாக வந்து எனக்கு சில பிரச்சனை இருக்கிறதுனால நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து யாரும் ஃபோன் பண்ணி அது செய்கிறேன் இது செய்கிறேன் எனக்கு யாரும் என்னை விசாரிக்கவும் இல்லை. நான் வந்து அம்மா மட்டும்தான் எனக்கு இருக்காங்க, அப்பா யாரும் கிடையாது. ஸோ அதனால் பாதிக்கப்பட்டதுனால வந்து நான் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நானே தான் விரும்பி பார்க்கணுன்னு போனேன். அதனால் கிட்ட பார்க்க விரும்பி போனதுனால தூக்கி அவங்க மட்டும் கடாசுவாங்களா? எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் என் ஃபேமிலியை யார் பார்த்துக்குவாங்க?